Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் சாலைப்புதூர் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ரோடு மெயின் ரோடுங்க. டபுள் ரோடு மெயின் ரோட்லேயே இந்த தென்னந்தோப்பும் அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான தென்னந்தோப்பு, எல்லாமே நாட்டு மரம்ங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரி தென்னந்தோப்பு தான் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த தென்னந்தோப்பில் ஒரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிப் கிடையாதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா ஏகமாக அப்படியே பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ட்ரிப் இல்லாமல் கிணத்துலேயே பாய்க்கிறாங்க, போர் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு பாருங்க, தண்ணி போயிட்டுருக்கு, வீடியோலேயே காமிக்கிறேங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 75 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற விலை, பேசும்போது கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. நல்ல செம்மண் பூமி, தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸு, போர்வெல் கிடையாதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. ஏன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இல்லாமல் இருக்கிற தோப்பு வந்து ஒரு சில தோப்பு தான் இருக்குங்க. எல்லா தோப்புலேயுமே வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தீராத தண்ணீருங்க. அதனால் வந்து போர்வெலே கிடையாதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. கிணத்து தண்ணி தான் வந்து தென்னை மரத்துக்கு பாயுதுங்க. அதை வந்து வீடியோலேயே உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. ட்ரிப் இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக பாய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். தீராத தண்ணிங்க. எல்லாம் நாட்டு மரம்ங்க. நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 45 நாளைக்கு ஒருக்கா நல்ல வருமானம் வரக்கூடிய தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாக ஏகமாக தண்ணி பாயுது பாருங்க. இந்த மாதிரி ஏகமாக தண்ணி பாயும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மரம் வந்து நல்லா இருக்குங்க. தெரியுதுங்களா? இது வந்து வாய்க்கால் தண்ணி கிடையாதுங்க, கிணத்து தண்ணிங்க. அப்படியே ஃபுல்லாக பாஞ்சிட்டு இருக்குது பாருங்க ஏகமாக. வீடியோலேயே தெரியுது பாருங்க. ட்ரிப்பு இருக்காது, வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. கரெக்டாக 3 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஏக்கர் வந்து 75 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் இந்த மாதிரி தோப்பு கிடையாதுங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதை பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கோயம்புத்தூருக்கு நியரஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தோப்புல தான் இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே தோப்புத்தே பாருங்கள், வீடியோலேயே தெரியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.